ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, அப்பா கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாதா ஏன்? அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இங்கே வந்தது எதற்காக? படிப்பு படிக்கிறதற்காக தான் வந்திருக்கீங்க. அப்போது நீங்கள் எதற்கு கண்ணை மூடுறீங்க? அதற்கு அவசியமே கிடையாது. கல்வி எப்படி கற்றுப்பாங்க? கண்ணை திறந்து விழிச்சிருந்து தானே கற்றுப்பாங்க. பாபா கேட்குறாங்க, பக்தி மார்க்கத்தில் பக்தர்கள் கிட்டேயும் இந்த பழக்கம் வந்து இருக்குது. ஆனால் குழந்தைங்கள் உங்ககிட்ட இருக்கவே கூடாது இந்த பழக்கம். அது என்ன அப்படின்னா, பக்தியில் வந்து ஏதாவது தேவதைகளுக்கு சிலைக்கு முன்னாடி போயிட்டு எதையாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கேட்குறதே ஒரு பழக்கமாயிடுச்சு. லக்ஷ்மி சிலைக்கிட்ட போயிட்டு, லக்ஷ்மி தாயே வந்து எனக்கு லக்ஷ்மி கொடுங்க, அதாவது பணம் கொடுங்க, செல்வம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தைங்களாகிய உங்ககிட்ட அந்த பழக்கமே கிடையாது. நீங்கள் வந்து தந்தைகிட்ட என்ன பண்ணுறீங்க? ஆஸ்திக்கு அதிகாரிகளாக இருக்கீங்க. குழந்தைகள் வந்து நீங்கள் இப்போது விசித்திரமான இந்த தந்தையை பார்த்துட்ருக்கீங்க. இதை யாருமே பார்க்க முடியாது. விசித்திரம் அப்படின்னா சித்திரம் இல்லாதவர்னு அர்த்தம். ஏன்னா இதில் தான் உங்களுக்கு இதை அப்பாவை பார்க்குறதுல தான், நினைவு செய்கிறதுல தான் உங்களுக்கு உண்மையான வருமானமே இருக்குது. அப்பா சொல்கிறாங்க, ஆன்மீக தந்தை வந்து குழந்தைங்களுக்கு, அதாவது ஆன்மீக குழந்தைங்களுக்கு தான் புரிய வைக்கிறாரு. இங்கே வந்து உடல் உணர்வில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஆத்மான்னு உணரணும். அந்த மாதிரி உணர்ந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு அப்பா வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா இங்கே எந்த ஒரு சித்திரத்துக்கும் அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் சிலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும், யாரையும் பார்க்கணும். இங்கே யாராவது நீங்கள் கிளாஸ் கேட்குறீங்க, இங்கே சென்டருக்கு வந்து கேட்குறீங்க அப்படின்னா, சென்டரில் சிஸ்டர் படிக்கிறாங்களா பிரதர் படிக்கிறாங்களோ அவங்கள கூட நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து கிளாஸ் கேளுங்க, ஆனால் வந்து புத்தி மூலிமா சிவ பாபாவை பார்க்கணும். அதை பார்க்கணும் அப்படின்னாலே உண்மையிலேயே இந்த கண்ணால் பார்க்கறது கிடையாது, புத்தி மூலிமா பார்க்கணும். அதற்காக சரி புத்தி மூலிமா தானே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டே உட்காந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறமேட்டு நீங்கள் தூங்கி தான் வழிவீங்க, அப்புறம் தூக்கம்தான் வரும். அதனால் நீங்கள் வந்து கண்ணை திறந்து இருக்கணும். ஏன்னா இங்கே படிப்பு படிக்கிறீங்க, படிப்பு படிக்கும் போது நீங்கள் கண்ணை திறந்துருக்கணும். சரி, படிப்பு படிச்சிட்டோம், நல்லா வந்து படித்தாச்சு, அதுக்கப்புறமேட்டு நம்ம பாபாவை நினைவு பண்ணணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு நினைவு பண்ணலாமா? அப்பையும் நினைவு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்பையும் கண்ணை முழிச்சு இருந்து தான் நீங்கள் வந்து நினைவே பண்ணணும். ஏன்னா இது வந்து நீங்கள் ராஜயோகிகள். ராஜயோகிகள்னால் எந்த காரியம் கர்ம யோகியாகவும் இருக்கீங்க. எந்த காரியம் செஞ்சாலும் நீங்கள் வந்து பாபாவை நினைவு பண்ணணும். இப்போ இங்கே வந்து பாடமே வந்து எதை பற்றினா முழுமையாக இந்த ஆத்மாவை பற்றி தான். அப்போது நீங்களும் ஃபஸ்ட்டு ஆத்மான்னு உணரணும். நல்லா ஆத்மா ஆத்மான்ற அந்த புரிதல் மட்டும் இருந்தால் போதாது. அந்த ஆத்மா தான் நான், ஆத்மா வந்து நான் பிரெயினுக்கு நடுவில் தான் இருக்கேன், நான் இந்த உடம்பு கிடையாது, அங்கேருந்து தான் நான் இந்த கண் மூலியமாக பார்க்குறேன் அப்படின்னு அந்த உணர்வு இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் ரகசியங்களும் புரிய வரும். இங்கே மனுஷங்கள்லாம் வந்து எல்லாரும் தன்னை வந்து ஒரு ஆண் பெண், இப்போது பிரதமராக இருக்கார் அவர்னா அவர் தான் வந்து பிரதமராக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் வந்து பிரதமராக இருக்கிறது யார்? உண்மையாகவே அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா தானே. இப்போ அவ அந்த ஆத்மா இல்லைன்னா அந்த அது வந்து பொணமாகிடும்ல. இப்போது பொணம் வந்து ஏதாவது பண்ண முடியுமா? உடம்பு வந்து எதுவுமே பண்ண முடியாது, பிரதமராலாம் இருக்காது. ஆனால் என்ன உணர்றீங்க? நான் வந்து இந்த மாதிரி ஒரு உடம்புல இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு இந்த பதவிகளை பற்றி நினைக்கிறது, அது எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து தேக உணர்வு. இப்போ நீங்கள் வந்து அப்பா கிட்ட படிப்பு படிக்கிறீங்கன்னா அவருக்கும் தேகமே கிடையாது, தேகமற்றவர், விசித்திரமான ஒரு தந்தை. இந்த படிப்பே வந்து ரொம்ப விசித்திரமானது. இது வந்து ரொம்ப ஒரு அதிசயமானது இந்த படிப்பு. இது வந்து எல்லாருமே உலகத்தில் இருக்கவங்க புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. இந்த படிப்பு வந்து தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படிப்பு அப்படின்னு தெரியவே மாட்டேங்குது உலகத்தில். இப்போ ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா நல்லா படிப்பாங்க. ஆனால் வந்து ஒரு சில பேர் இருப்பாங்க ரொம்ப மோசமாக படிப்பாங்க, கடைசி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு சரியாகவே படிக்க மாட்டாங்க. ஜாலியாக விளாண்டுட்டு அப்படியே படிக்கிறதில்ல, கவனமே கொடுக்கறதே கிடையாது, அப்படியே இருப்பாங்க. ஆனால் வந்து ஏதாவது ஒரு தொழிலை கற்றுப்பாங்க, கற்றுக்கிட்டு அந்த தொழிலில் முன்னேறி அப்படியே செல்வந்தர்களாக ஆகிடுவாங்க. படித்தவங்களோடவே பெரிய பணக்காரங்களாக ஆகிடுவாங்க.
ஆனால் அப்பா வந்து இங்கே வந்து உங்களை வந்து ரொம்ப செல்வந்தராக ஆக்கிறதுக்கு நீங்கள் தொழில் செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. இங்கே நீங்கள் இங்கே உங்களுக்கு உண்மையாலேயே ஆஸ்தி இறைவன்கிட்ட இருந்து வேணும் அப்படின்னா படித்தாதான் வந்து ஆஸ்தி கிடைக்கும். படிக்காமல் அப்படியே நம்ம லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு ஏனோ தானான்னு கேட்டுட்டு ஏனோ தானான்னு புரிஞ்சிக்காமல் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இங்கே வந்து பெரிய பதவியெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. அதுவும் வந்து இது வந்து கல்ப கல்பமாக வேற இது ஃபிக்ஸ் ஆகிடும். அதை புரிஞ்சிக்காததுனால தான் அவங்க அந்த படிப்பையும் அந்தளவுக்கு அலட்சியமாக எடுத்துக்கிறாங்க. இப்போது கல்ப கல்பமாக இது வந்து இதுவே ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்னா அப்போது எல்லா கல்பத்துலேயுமே நம்ம ஒழுங்காகவே படிக்க மாட்டோம். ஒழுங்காக படிக்கலைன்னா இப்போது இங்கே வந்து கலியுகத்தில் வந்து உலகத்தில் வந்து மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது தொழில் செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுவாங்க. ஆனாலும் அந்த தொழில் பண்ணுறதுக்கும் நல்லா வந்து வேலை செய்யணும், அறிவு வந்து நல்லா இருக்கணும். ஏதோ கடை வச்சா நல்லா ஓடிடும்லாம் கிடையாது. அது எந்த இடத்துல வைக்கணும் எல்லாமே வந்து தெரியணும். அதுக்கு தான் எம்பிபிஎஸ்லாம் அந்த எம்பிபிஏ அதெல்லாம் படிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து எம்பிஏ சாரி ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ரகசியங்கள் எல்லாத்தையுமே நல்லா படித்தா தான் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா வந்து நல்லா படித்தவங்க கிட்ட இந்த ஞானத்தை வந்து கேட்கணும். பாபா குழந்தைங்க இந்த சென்டருக்கு போய் வந்து கேட்கணும். அப்போ தான் வந்து நல்லா சிஸ்டர்ஸு பிரதர்ஸ் வந்து நல்லா படித்து அவங்க நல்லா அதை புரிஞ்சிக்கிட்டு அப்போ வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் ஈஸியாக புரியும். புரியல எனக்கு படிக்கவே வரல அப்படின்னு நீங்கள் வந்து இருந்துடக்கூடாது. இல்லை படிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். எனக்கு எனக்கும் நானும் படிக்கணும், அப்பாவோட முரளியை படிக்கணும். படிக்கவே தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி முயற்சி செஞ்சிங்கன்னா நிச்சயமாக வந்து படிக்க முடியும். ஏன்னா இதுக்கு வந்து முழு முயற்சி தேவை. இப்போ இந்த உலகத்தில் வந்து என்ன தான் இப்போது நடந்தாலும் என்ன தான் செல்வங்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போது யார் ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் இந்த உலகத்தில் எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு கூட அவங்களுக்கு கூட தெரியும். இந்த கலியுக படிப்பை படித்து நல்லா படிக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்காவது அவங்க சமாளிப்பாங்க. ஆனால் படிப்பறிவே இல்லாதவங்களுக்கு வந்து சமாளிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணும் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அது மாதிரி இறைவனோட குழந்தையா நீங்கள் ஆயிட்டிங்கன்னா நல்லா படிப்பாளியாக இருக்கணும். அதுக்காக உட்காந்து நீங்கள் வந்து படித்து படித்து எக்ஸாம் எழுதணும் அப்படிலாம் கிடையாது. எக்ஸாம்ன்றது இங்கே வந்து நேரடியாக நடக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கொஷின் பேப்பர் யாரும் கொடுப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து வாழ்க்கையில் வாழ்க்கைக்கான பாடம் தான் அப்பா வந்து சொல்லித்தராரு. நீங்கள் வந்து வாழ்க்கையில் நீங்கள் எப்பயுமே ஆத்ம உணர்வுலேயே இருக்கணும். ஆத்ம உணர்வுலேயே நம்ம இருக்கும் போது அது வந்து இது இந்த உலக நாடகம் வந்து ஒரு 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 விளையாட்டாக இருக்கும். இந்த வாழ்க்கை எல்லாமே வந்து ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஞானம் இருக்கிறதுனால. அதுலேயும் பாபா சொல்கிறாங்க, இங்கே நல்லா படிக்கிறீங்க, இங்கே நல்லா வந்து நல்லா கேட்குறீங்க, ஆனால் வெளியில் போனோடனே மாயாவோட தூசி படிஞ்சிருதே. அது என்ன மாயாவோட தூசி அப்படின்னா, இந்த உலகத்தினை பற்றின அந்த சிந்தனைகள், இந்த சிந்தனைகள் தான். உடலை பார்க்கும் போது எல்லாம் யாரை பார்த்தாலும் உடலை பார்க்குறது, அப்புறம் உடலை பார்த்த உடனே அந்த விகாரங்கள் வந்துடுது, நம்மளையும் நம்ம வந்து உடம்பு நினச்சிக்கிறது, இதெல்லாமே வந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எண்ணங்கள் தான் வந்து இந்த மாயாவோட தூசி. அப்பாவோட ஞானத்தை தவிர மீதி ஏதாவது மனசுக்குள்ளே ஓடலாம். அதாவது தேவையான விஷயம், இப்போது இப்போது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், இந்த இதை பண்ணணும், இதெல்லாம் வந்து யோசிக்கலாம். தேவையான எண்ணங்கள் வந்து யோசிக்கலாம். ஆனால் வந்து தேவையே இல்லாத எண்ணங்களை வந்து யோசிக்கவே கூடாது. ஒருத்தவங்க வந்து ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, அவங்கள ஏன் இப்படி பலவீனமாக இருக்காங்க, இதை இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கவே கூடாது. அவங்கவுங்க அவங்க முயற்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க நடிப்பு நடிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம வந்து தேவையில்லாமல் ஏன் இந்த மாதிரி நடக்குது, அப்படி நடக்குது அப்படின்னு வந்து கேள்வி கேட்காம இருக்கணும்னா நல்லா படிச்சிருந்தா தான், அந்த நல்லா புரிஞ்சிருந்தால் தான் வந்து அந்த கேள்வியே வராது. அதான் அப்பா வந்து சொல்கிறாங்க, இங்கே நிறையா பேர் வந்து படிக்கிறாங்க, ஆனால் வரிசை கிரமமாக இருக்காங்க. இங்கே வந்து முதல் தரமாக இருக்கிறவங்க வந்து முதல் நம்பரில் பாஸ் ஆகுறாங்க, அதாவது இந்த அப்பா வைக்கக்கூடிய இந்த டெஸ்ட் எல்லாத்தையும். ஆனால் வந்து நல்லா படிக்காதவங்க வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து என்ன கேள்வி கேட்குறாங்க, திடீர்னு அவங்களுக்கு குழப்பமாயிடுது. இந்த மாதிரி சூழ்நிலை. ஆமாம், இது வந்து கர்ம கணக்குகள் எல்லாமே வந்து செட்டில் ஆகக்கூடிய டைம். இந்த டைமில் வந்து எல்லாருக்கும் அப்படி தான் நடக்கும். உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் நடக்குது, பாபா குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு டெஸ்ட்டு நடந்துக்கிட்டே இருக்கும், டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் வந்து அந்த டெஸ்ட்டுன்னே தெரியாது. டெஸ்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா, ஓ இந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகணும், இது வந்து ஒரு டெஸ்ட்டு தான், எப்படியாவது பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த பாஸ் பண்ணுறதுன்னா என்னென்னா, அந்த விகாரங்களோட அந்த எண்ணங்களோ இல்லை செயல்கள்லையோ நம்ம வந்து காமிக்காமல் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அப்பாவோட நினைவுலேயே இருக்கணும். அந்த மெயினாக அந்த டைமில் அந்த டைமில் வந்து டெஸ்ட்டு வைக்கக்கூடிய டைமில் வந்து நல்லா அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ நினைக்கும் போது ப்ளஸ் அப்பா சொன்ன விஷயங்களை ஞாபகத்துக்கு வரும். அப்பா வந்து இந்த மாதிரி சொன்னாரே, நமக்கு வந்து அப்பா வந்து சொத்து கொடுத்துட்ருக்காரு, இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு இப்போ வந்து வருமானம் சம்பாரிச்சிட்ருக்கோம். அப்போது வருமானம் எப்படி சம்பாதிக்க முடியும்னா, தன்னை ஆத்மான்னு உணர்ந்து நம்மளை நாமளே ஆத்மான்னு உணரணும். வெறும் அப்பாவை மட்டும் நினைக்கக்கூடாது. ஆத்மான்னு உணர்ந்துக்கிட்டு நல்லா நான் வந்து ஒரு தேகம் இல்லை, நான் ஒரு ஆத்மா தான் அப்படின்னு உணர்ந்துட்டு அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்போ தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆனால் எண்ணங்கள் வரும், எண்ணங்கள் வராமல் இருக்காது, வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து அந்த எண்ணங்கள் வந்தாலும் அப்பாவை நினைவு பண்ண நினைவு பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஏன்னா இந்த உலகம் ஃபுல்லாகவே வந்து இப்போது ரொம்ப ரொம்ப துக்கமான ஒரு உலகம். அந்த அந்த உலகம் வந்து சத்தியம் வந்து அவ்வளோ சுகம், அவ்வளோ சுகம்னா சுகம், அவ்வளோ சுகமான ஒரு உலகம். இங்கேயே உங்களுக்கு சுகம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அப்பாவை நினச்சிங்கனாலே அந்த மனசில் எழக்கூடிய அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு அப்படின்னா அப்படியே வந்து அந்த அதீந்திரிய சுகத்தை வந்து ஆத்மா அனுபவம் பண்ணும். ஏன்னா அப்பாவுக்கு பேரே வந்து சுகக்கடல், ஆனந்த கடல், சாந்தியின் கடல்னு பேர். அவருக்கு நிறைய மகிமை இருக்குது. அப்போது நீங்கள் வந்து அப்பா கிட்டேருந்து ஆஸ்தி எடுக்கணுன்னா கண்ணையும் தொடர்ந்து திறந்து தானே இருக்கணும். கண்ணை திறந்துக்கிட்டு, ஏன்னா இப்போது ஒரு நல்ல பிஸ்னஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு பிஸ்னஸ் பண்ண முடியுமா? நீங்கள் கண்ணை மூடிட்டு பிஸ்னஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடந்துடும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியுமா? பிஸ்னஸ் பண்ணணுன்னாலே ரொம்ப முழிச்சிருக்கணும். யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, என்ன பண்ண பண்ண எல்லாமே வந்து கணக்கு நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அப்பா ஆஸ்தி கொடுக்குறாருன்னா அந்த ஆஸ்தி வந்து நம்ம கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் நம்ம நல்லா இந்த டைமில் நம்ம நினைவு பண்ணோமா, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வருது அந்த டைம்லேயும் நினைவு பண்ணோமா, அப்பா சொன்ன இந்த ஞானத்தை வந்து நல்லா படித்தோமா, யோகாவில் வந்து நல்லா யோகா பண்ணோமா அப்படின்னு இதிலேயே நம்ம கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ மீதி விஷயங்கள்லாம் பண்ணணும், மீதி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஆனால் புத்தி மூலியமாக அப்பாவோட நினைவுலையும் அப்பா சொன்ன அந்த ஞானத்தையும் நல்லா வந்து சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கணும். வேறு என்ன இருக்குது இந்த உலகத்தில் வந்து? எவ்வளோ தான் வந்து பெரிய பெரிய மாளிகையிலே இருந்தாலும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் துக்கம் இருக்குது. இப்போது நிறைய பேர் வந்து குருடர்களாக இருக்காங்க, உடல் ஊனமுற்றவர்களாகவும் இருக்காங்க.
ஏன்னா ஆத்மாவுக்கு இப்போ வந்து புரிய வைக்குது, புரிய வைக்கப்படுது. உடல் ஊனமாக இருந்தால் என்ன, எப்படி இருந்தால் என்ன, நீங்கள் வந்து ஆத்மாவுக்கு தானே சொல்ல போகிறீங்க. எங்களுக்கு உடல் ஊனமாக இருக்குது, நாங்களாம் ஆஸ்தி அடைய முடியுமா, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எந்த எப்படி யார் எப்படி இருந்தாலும், உடலில் என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஆத்மா தான் வந்து சிவ பாபாவை நினைக்க போகுது, அவ்வளோதானே. இது எவ்வளோ சுலபமானது. இது இது கூட நீங்கள் நினைவு பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன உங்களுக்கு எப்படி ஆஸ்தி கிடைக்கும்? அதுக்கு தான் வந்து வழிகாட்டி. இப்போது ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு வந்து அந்த இடத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாது. யார்கிட்டயாவது போய் வழி கேட்பீங்க, இந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு. அப்போது நம்ம இப்போது முழு உலகமும் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் பரந்தாமத்துக்கு போகணும், வீட்டுக்கு. நம்ம நம் நம்மளோட வீடு தான், ஆனால் வழி தெரியல, மறந்துட்டோம். அப்போது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு வழிகாட்டி வந்து ஒரே ஒரு சிவ பாபா மட்டும்தான். வேறு யாரும் இந்த சன்னியாசிகள்லாம் வந்து அவங்களுக்கே தெரியல, சாமி யார் யாருன்னு தேடிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு அப்பா கிட்ட போகிறது, வீட்டுக்கு போகணும், இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. சத்கதி அடையக்கூடியவர் அந்த சிவபாபா மட்டும்தான் அப்படின்னு எதுவுமே தெரியல. ஏன்னா நினச்சாதான் நீங்கள் வந்து பாவங்கள்லாம் அழி அழியும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் அழியும். ப்ளஸ் வந்து நீங்கள் மாயாவையும் வென்றவர்களாக ஆக முடியும். நல்லா நினைவு பண்ண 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 தான் உங்களுக்குள்ளே சக்தி இருக்கும். நல்லா படிச்சிட்டிங்க, ஓகே, படித்தக்கப்புறமேட்டு தான் நல்லா நினைவும் பண்ணணும். ஏன்னா நல்லா படித்தா தான் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எது அப்படின்னு தெளிவாக தெரியும். படிக்கவே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு குழப்பமாக தான் இருக்கும். அதனால் படிச்சுட்டு நல்லா பாபாவை வந்து நினைவு பண்ணணும். ஏன்னா தீபாவளிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க. அது லக்ஷ்மிக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. லக்ஷ்மி கிட்டேருந்து இந்த செல்வம் கிடைக்கும். ஆனால் அந்த நம்பிக்கைக்காக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எதுவுமே பண்ணலன்னா யாருக்கு தான் என்ன தான் கிடைக்கும்? இங்கே வந்து நல்லா வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஏதோ கண்ணை மூடிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டா எல்லாமே நடக்கும் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து பக்தியில் அதுதான் பண்ணுறாங்க. கண்ணை மூடிட்டு பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி பைத்தியங்கள் மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒன்றுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வந்து அப்பாவை நல்லபடியாக கண்ணை திறந்து நினைவு செய்யணும்.
அப்பா கிட்ட இருந்து தான் உங்களுக்கு எல்லா விதமான ஆஸ்தி, ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு போன கல்பத்தில் கிடச்சிது. இப்போ மீண்டும் கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. லக்ஷ்மி கிட்ட கேட்டாலாம் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அவங்க பிச்சைக்காரங்க மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்பா கிட்ட வந்து நீங்கள் எதுவும் கேட்கவே தேவையில்லை, கேட்கக்கூடாது. அப்பா கிட்ட வந்து என்ன கேட்கலாம் அப்படின்னா, அப்பா எனக்கு இந்த ஞானம் வந்து புரியலை, ஆத்மா பற்றி எனக்கு புரியலை, இந்த ஆத்மாவோட ரகசியங்கள் இதை பற்றி வந்து நம்ம கேட்கலாம். அதுவும் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு கேட்கக்கூடாது. ஆத்மான்னு நல்லா உணர்ந்து அப்பாவோட அந்த நினைவில், அதாவது கண்ணை திறந்து அப்பாவை நினச்சி நம்ம வந்து நம்ம வந்து கேட்கலாம். அப்பா வந் இந்த ஞானத்தில் வந்து எனக்கு இந்த விஷயம் புரியலை, நீங்கள் தானே எனக்கு குரு, நீங்களே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்பா வந்து டைரெக்டாக சொல்லிக் கொடுக்க முடியலனாலும் இப்போ யாராவது மூலிமா உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அவங்களுக்கு டச் பண்ணி இல்லை சென்டரில் இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் மூலிமா எப்படியாவது உங்களுக்கு வந்து ஞானம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்களே வந்து ஏதாவது ஒரு புக்கில் வந்து அவ்யக்தவாணி படிச்சிங்கன்னா ஏதாவது ஒரு ஞானத்தை படிக்கும் போது உங்களுக்கு அந்த ஞானம் வந்து கிடச்சிரும். அப்பா வந்து சொல்லி கொடுத்துருவாரு. ஆனால் அந்த அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு வந்து யோகாவில் வந்து இன்னும் நல்லா யோகா பண்ணணும் பாபா, அதற்கு என்னென்ன வழிகள், அதை பற்றி அப்போது கேட்டோன்னா அதுக்கு பதில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி அப்பா கிட்ட நீங்கள் வந்து கேட்கலாம். ஏன்னா ஆசிரியர்கிட்ட நீங்கள் வந்து பேசணும். அப்பா வந்து ஆசிரியராக இருக்கிறதுனால அப்பா கிட்ட வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். அப்பாவும் ப பதில் சொல்லுவார். ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து எனக்கு இந்த சொத்து கொடுங்க பாபா, பணம் கொடுங்க, எனக்கு வந்து தொழில் நான் பண்ணட்டுமா, அது அதை பற்றியெல்லாம் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. நீங்கள் வந்து படிப்பு படித்து நல்லா வந்து பெரிய பதவி அடையணும். சும்மா வந்து திரும்ப திரும்ப வந்து இதையே கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த முழு உலகமும் இப்போது விநாசமாக போது, இப்போ பு புது உலகம் வரப்போகுது. ஸோ புது உலகத்தில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருப்பீங்க. எதன் அடிப்படையிலனா இப்போ நீங்கள் அப்பாவை நல்லா நினச்சிங்கன்னா தான், நீங்களை உங்களை நீங்களே வந்து தூய்மையாக்கிக்கிட்டாதான். அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது இந்த நேரத்தோட மதிப்பை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு வேகமாக முதலிடத்தில் வருபவராக தீவிர வேகத்தில் முயற்சி செய்பவராகுக.
இந்த அவ்யக்த நடிப்பதற்கான நேரத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் இறுதியில் வந்திருக்கீங்க. இப்போ வந்து வேகமாக வந்து முதல் இடத்துல பெறுவதற்கான வரதானம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போ கடைசியில் வந்தாலும் வேகத்தில் முதல் இடத்துல வர முடியும். ஏன்னா இப்போது இந்த நேரத்தோட மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த வரம் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நேரம் வந்து ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அப்போ நீங்கள் இந்த வரதானத்தை வந்து நடைமுறைப்படுத்துங்க. இந்த நேரத்தை வந்து ஒவ்வொரு அடியிலையும் பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் அவ்யக்த பாலனை உங்களுக்கு கிடைக்குது. இதில் வந்து நீங்கள் ஈஸியாக சக்திசாலியாக மாற முடியும். அதனால் அப்பா சொல்கிறாங்க, பாப்தாதா மற்றும் நிமித்த ஆத்மாக்களின் சதா முன்னேற்றுவதற்கான ஆசிகள் இருக்கும் காரணத்தால் தீவிர வேகத்தில் முயற்சி செய்வதற்கான பாக்கியம் சுலபமாகவே கிடைச்சிருச்சு. இப்போது பாப் தாதாவும் அவ்யக்தமாக இருக்கார். இப்போ நிமித்த ஆத்மாக்கள் எல்லா பவர்ஃபுல்லான சோல்ஸு, அவங்களோட அந்த கிளாஸஸ்ஸு, அவங்களோட அந்த பாலனை, இது எல்லாமே வந்து இப்போது வாயுமண்டலம் ஃபுல்லாக பரவி இருக்குது. அப்போது நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து நீங்கள் இப்போ வந்து முயற்சி செஞ்சு முதல் நம்பரில் வர முடியும். ஸ்லோகனில் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நிராகாரர் மற்றும் சாக்கார் இந்த மந்திரத்தின் நினைவில் நிரந்தர யோகி ஆகுக. இப்போ நிராகாரரில் நிராகாரியாக நம்ம இருக்கோம், பரந்தாமத்தில் நிராகாரியாக இருக்கோம். அப்புறம் சாக்காரத்தில் இங்கே உடலில் வந்து ஒளியாக இருக்கும். இது ரெண்டுமே நம்ம இருக்க இருக்க அப்பாவை நினைவு பண்ண நினைவு பண்ண சகஜமாக நம்ம யோகியாக ஆக முடியும், நிரந்தரமாக ஆக முடியும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த வரங்கள் மூலியமாக முதல் நம்பரில் எங்களை வர வைக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.